திடீர் ட்விஸ்ட்! சாம்பியன்ஸ் டிராபியில் ஹர்திக் நீக்கம், மாற்றாக இருபத்தி ஓரு வயது புதுமுக ஆல்ரவுண்டருக்கு வாய்ப்பு. சாம்பியன்ஸ் டிராபி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து தொடரிலிருந்து hardikpandya நீக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஒரு நாள் டெஸ்ட் தொடர்களில் விளையாடும் அளவிற்கு ஹர்திக் இன்னமும் முழு ஃபிட்னஸை எட்டவில்லை. ஒருநாள் உலகக்கோப்பை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தொடரில் தொடர்ந்து அபாரமாக செயல்பட்டு வந்த hardikpandya காலில் ஏற்பட்ட காயம் காரணமாக பாதியிலேயே விலகிச் சென்றார். ஒருநாள் உலகக்கோப்பைக்கு பிறகு hardikpandya நீண்ட ஓய்வுக்கு சென்றார். அடுத்து ipl பதினேழாவது சீசனின் போதுதான் இந்திய அணிக்கு திரும்பினார். ipl hardikpandya சிறப்பாக செயல்படவில்லை. இருப்பினும் மீண்டும் டி டுவெண்டி உலகக்கோப்பை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தொடரில் ஹர்திக் பாண்டியாவுக்கு வாய்ப்பு கிடைத்தது. கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி hardikpandya தொடர்ந்து அபாரமாக செயல்பட்டு கோப்பை வெல்ல முக்கிய காரணமாக திகழ்ந்தார். ஹர்திக் அபாரமாக செயல்பட்டு டி டுவெண்டி உலகக்கோப்பையில் மேட்ச் வின்னராக இருந்த போதிலும் இலங்கை டி டுவெண்டி தொடரில் ஹர்திக்கின் கேப்டன் பதவி பறிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒருநாள் தொடரிலும் ஹர்திக் பெயர் இடம்பெறவில்லை. இந்த நிலையில் வரும் பிப்ரவரியில் பாகிஸ்தானில் நடைபெறவுள்ள சாம்பியன்ஸ் டிராபியிலும் ஹர்திக் இடம்பெற மாட்டார் என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. ஒருநாள் போட்டிகளில் ஹர்திக் இன்னமும் தொடர்ந்து பத்து ஓவர்களை வீச முடியாத நிலை இருக்கிறது. வேகப்பந்து வீச்சு ஆல்ரவுண்டர் தொடர்ந்து பத்து ஓவர்களை வீச வேண்டும் என BCCI விரும்புகிறது. இதனால்தான் சாம்பியன்ஸ் டிராபியில் கம்பீருக்கு இடம் வழங்க BCCI மறுப்பதாக கூறப்படுகிறது. ஹர்திக் பாண்டியாவுக்கு மாற்றாக இருபத்தி ஓரு வயதான நிதிஷ் ரெட்டியை BCCI தேர்வு செய்து வைத்துள்ளதாம். இவர் ரஞ்சி கோப்பை, விஜய் ஹசாரே டிராபி தொடரில் பத்துக்கும் மேற்பட்ட ஓவர்களை வீச வேண்டும். இவரால் இது முடியும் என்பதால் அதிக விக்கெட்டுகளை வீழ்த்தும் பட்சத்தில் பிப்ரவரி துவக்கத்தில் இங்கிலாந்து ஒருநாள் தொடரில் சேர்க்கப்பட்டு அப்படியே சாம்பியன்ஸ் டிராபியில் ஆட வைக்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. hardikpandya வரும் ரஞ்சி கோப்பை தொடரில் கட்டாயம் விளையாடியே ஆக வேண்டும். அதில் அவர் பத்துக்கும் மேற்பட்ட ஓவர்களுக்கு மேல் வீச வேண்டும். மேலும் விஜய் ஹசாரே டிராபி தொடரிலும் அவர் பத்து ஓவர்களை தொடர்ந்து வீச வேண்டும். அப்போதுதான் மீண்டும் ஒரு நாள் அணியில் சேர்க்கப்படுவாராம்.